ஹலோ வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா உருண்டை குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. உருண்டை குழம்பு செய்கிறதுனால சில பேர் பயப்படுவாங்க, உருண்டை வந்து கரைஞ்சி போயிடும் அப்படின்னு பயப்படுவாங்க. அந்த மாதிரி பயம் வேண்டாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உருண்டை கரையாமல் இருக்கும் குழம்புல. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், நீங்கள் தேவைப்பட்டால் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பை ஊற போட்டு வச்சுக்கணும். 1 மணி நேரம் ஊறணும். புளி வந்து ஊறணும். அது வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டால் போதும். புளி அதிகமாக ஊற்றினாலும் புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உருண்டை குழம்புக்கு புளி எப்போதும் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அலசின கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாதுங்க. ஊற்றினோன்னா உருண்டை கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இது கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த தேங்காய் பல் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்க்குறப்ப இந்த உருண்டையை வந்து நம்ம சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பெருங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயம் சேர்த்துக்கலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இப்போ கையாலே பிசைஞ்சு கொடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ புளியை கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். புளி வந்து எப்போதுமே உருண்டை குழம்புக்கு கொஞ்சம் பார்த்து சேர்க்கணுங்க. ஏன்னா புளி அதிகமாக ஊற்றிட்டோன்னா புளிப்பு அதிகமாகிடும். இப்போ ஒரு வாணலை சூடு பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம், கடுகு. நீங்கள் கறி வடகம், அதாவது தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க, அது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்க வேண்டியதான். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வரணுங்க ஓரளவு.
சில பேர் இட்லி பானையில் வெவிச்சு கூட இந்த உருண்டையை வந்து சேர்ப்பாங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த மாதிரி செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு, நம்ம உப்பு உருண்டையிலையும் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அதை அரைச்சி எடுத்துக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட நம்ம அந்த உருண்டையெல்லாம் உருட்டி சேர்த்துக்க வேண்டியதான். உருண்டை எப்போதுமே சின்ன சின்ன உருண்டையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா வெந்தும் வரும். இப்போ பாருங்கள், இதை அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். இந்த உருண்டையை குழம்புல சேர்க்குறப்ப கொஞ்சம் நெருக்கமாக சேர்க்கக்கூடாது, எட்ட கெட்டக்க ஒன்று ஒன்று சேர்த்துக்கணும். உருண்டையை போட்டதுமே டக்குன்னு குழம்பு கிண்டி விட்டுறக்கூடாது. குழம்பு கிண்டி விடாமல் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த கரண்டியை விட்டு கிளறி கொடுக்கணும் குழம்ப. இப்போ பாருங்கள், இப்போ உருண்டெல்லாம் தனியாக அழகாக நிற்கிது பாருங்கள், கரையவே கரையாது. இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இதை அப்படியே வச்சுட்டு இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதே மாவில் வடையை பொரித்து நம்ம சேர்க்க போகிறோம். வானலை சூடு பண்ணிவிட்டு அதை நான் சின்ன சின்ன வடையாக போடுறேன். அதை ஒரு வடை ஒரு பாதி அளவுக்கு வேகணுங்க, அதாவது அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க. பாதி அளவுக்கு வெந்ததும் அந்த வடையை எடுத்து அப்படியே நம்ம அந்த குழம்புல சேர்த்துடணும். அதை மாதிரி சேர்க்குறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை மாதிரி நான் முட்டை குழம்பு வைக்கிறப்ப நம்ம அதை மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தான் இந்த வடையை பொரிச்சிட்ருக்கேன்.
வடை முழுமையாக வெந்துடக்கூடாது, பாதி அளவுக்கு வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம அதை அப்படியே குழம்புல சேர்த்து அது அந்த குழம்புலையே அது மீதி எல்லாம் அந்த குழம்புலையே ஊறி வெந்து வரப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை சேர்த்துக்க வேண்டியதுதான். தேங்காய் வந்து நம்ம இறக்குறப்ப தான் சேர்க்கணும். அவ்வளோதாங்க, நம்ம உருண்டை குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள். உருண்டையை பாருங்கள், குழம்புல கரையவே இல்லை, நம்ம போட்ட மாதிரியே அப்படியே இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வடையை பாருங்கள், வடை நல்லா குழம்புல நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உருண்டை குழம்பு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்.